இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நாற்று முடி நடுற மாதிரி இருக்கும். நாற்று முடி நட நட்டு சுமந்துட்டு வராங்களா? இந்த காலத்துலலாம் இது ஒரு குறு ஒரு முடி நூறு முடி பிடுங்கினா இருபத்தஞ்சி ரூபா. அதை சுமந்து கொண்டு வந்து நடுறதுக்கு ஒரு குருணி விதப்பாட்டுக்கு நடுறது வந்து நூற்றம்பது ரூபா, இது இருபத்தஞ்சி ரூபா. அப்போ குருணி விதப்பாட்டுக்கு வந்து ஒரு நூறு முடி நடலாம், நூறு முடி நூற்றம்பது முடி நடலாம். அப்படி நட்டாம்போது நூற்றி எழுபது ரூபா தான் சம்பளம். அந்த நூற்றி எழுபது ரூபாய்க்கு சாயங்காலம் வரைக்கும் நடணும். அப்படி தான் அந்த காலத்தில் கூலி. ஆனால் இப்போ கூலி நிறையா கொடுக்காங்க. ஆனால் இப்போ மிஷின் அறுத்துருது. அப்போ கதிரை அறுக்கிறதுக்கு குருணி விதப்பாட்டுக்கு கொஞ்சம் தூரம்னா மூணு மரக்கா கொடுப்பாங்க. மூணு மரக்கானா முப்பது பிடி நெல், முப்பது பிடி நெல் கொடுப்பாங்க. கொஞ்சம் பக்கத்துனா ஒரு மரக்கா, ரெண்டு மரக்கா அப்படி கொடுப்பாங்க. சீக்கிரம் அறுத்து முடிச்சிடலாம். அதை கொண்டு வந்து டிராக்டர் வண்டியில் அடித்து, சிலர் கையில் அடித்து போடுவாங்க. அடித்து அதை உதறி படப்பாக்கி பொலி விட்டு அதுக்கப்புறம் சாக்கில் கட்டி அள்ளி வீட்டிலேருந்து கூரடின்னு ஒருவர் இருப்பார், அவர் வீட்டில் வந்து தான் பவந்து தருவாங்க. சிலவங்க களத்துலேயே பவந்து கொடுத்துருவாங்க. அங்கே களத்து கடைன்னு ஒன்று இருக்கும். அங்கே நெல் போட்டால் களத்து நெல் சீனி கிழங்கு தருவாங்க, நிலக்கடலை தட்டாம்பயிரெலாம் அறுத்து வச்சுருப்பாங்க, வந்து வாங்கி சாப்பிட்லாம். ஆனால் நெல் அறுத்து நாங்கள் வீட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாலும் கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து அந்த மூணு மரக்கா நெல்லுனால் முப்பது பிடி நெ நெல் ப அதை அவிச்சு குத்துனா பதினஞ்சு பிடி அரிசி. அது வீட்டுக்கு கொண்டு வர அவ்வளோ கஷ்டம். ஆனாலும் கொண்டு வந்தால் தான் வீட்டுக்கு ஒரு சந்தோஷம். வச்சு அந்த அறுவடை நாள் ஒரு மிஞ்சி போனால் நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் அந்த அறுப்பு நடக்கும். ரெண்டு மாதத்துல நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக இருக்கும். பிறகு ஒவ்வொரு மாதம் கொஞ்சம் விட்டு விட்டு இருக்கும். இருந்தாலும் அந்த ஒரு வருஷம் அறுப்பு தாங்க ஒரு வருஷம் வரைக்கும் சாப்பாட்டுக்கு இருக்கும். இப்போல்லாம் வண்டியை பார்த்திங்கன்னா கொண்டு வராங்க, ஏக்கர் கணக்காக அறுத்துடுதாங்க. நெல்லை உடனே கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுதாங்க குமிச்சு வச்சுட்டு. அந்த நேரத்தில் கையிட்டு அறுத்து கொண்டு வந்தாலும் பிறக்கிறதுக்கு நிறைய ஆளுகள் கிடக்கும். இப்போ ஏகப்பட்ட கீழெல்லாம் சிந்தி வம்பாக போகுது. கைட்டு அறுத்து கொண்டு வர்ற காலம்தாங்க. நல்லா நெல் நெல்லை பார்க்க அப்படியே தங்கம் மாதிரி மினுங்கும். இப்போ மிஷினில் பார்த்திங்கன்னா கருக்கா நெல், சாவி நெல்லெல்லாம் ஒன்றா கிடக்கு. அந்த காலத்தில் கருக்கா நெல் தனியாக, சாவி தனியாக, ஒரிஜினல் நெல் தனியாக இருக்கும். கொண்டு வந்து அப்படியே அரிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டு அரித்து தான் அவிக்க முடியும். அப்போ அப்படிலாம் கிடையாது. நம்ம உடனே தட்டி அவிச்சு நெல்லை காய போட்டு குத்துனா மணி கிழங்கா இருக்கும் அரிசி. இப்போ போ ஆனால் இப்போ அறுக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
அப்போ ஆளெல்லாம் நிறையா கிடைக்கும். நிறைய ஆட்கள் வந்து ஒரு ஊரில் பிழைக்கிறதுக்கு நிறையா பேர் அந்தந்த சீசனுக்கு வருவாங்க. இப்போ கிடைக்க மாட்டேங்குது. அதனால் மிஷினாக இருக்குது. அந்தந்த காலம் மாறிக்கிட வேண்டியதுதாங்க. இப்படித்தான்.